அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய புதிய விதிகளை இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய விதிகள் வங்கித்துறையில் டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் நவீன மயமாக்கலுக்கு பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. மேலும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக குழப்பத்தில் இருந்த வங்கி கணக்குகள் தொடர்பாகவும் இந்த முறை பல முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று வகையான வங்கி கணக்குகள் முடக்கப்படும் என இந்திய ரிசர்வ் வங்கி தரப்பில் முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இனி அந்த மூன்று வகையான கணக்குகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக செயலற்ற வங்கி கணக்கு. நீண்ட காலமாக எந்த பரிவர்த்தனையும் செய்யப்படாத வங்கி கணக்குகள் மற்றும் இரண்டு ஆண்டுகளாக வங்கி கணக்கில் எந்த பரிவர்த்தனையும் இல்லை என்றால் அந்த கணக்கு செயலற்ற வங்கி கணக்கு எனப்படும். இந்த வகை வங்கி கணக்குகள் மூடப்படும். இன்ஆக்டிவேட் வங்கி கணக்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு எந்த நடவடிக்கையும் செய்யப்படாத வங்கி கணக்குகளின் பிரிவில் செயலற்ற கணக்குகள் அடங்கும். இந்த வகை வங்கி கணக்குகளும் ஜனவரி ஒன்று முதல் மூடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்றாவதாக zero balance account. Zero balance வங்கி கணக்கு என்பது நீண்ட காலமாக எந்த தொகையும் டெபாசிட் செய்யப்படாமல் இருப்பதோடு அந்த வங்கி கணக்கில் இருப்பு பூஜ்ஜியமாக இருக்கும் கணக்கு ஆகும். இந்த வகை கணக்கில் எந்த பரிவர்த்தனையும் இல்லை என்றால் கணக்கு முடக்கப்படும். இல்லையெனில் அவற்றிற்கு குறைந்தபட்ச இருப்பு தொகை கட்டணங்கள் விதிக்கப்படலாம். ஆர்பிஐ புதிய விதிகளின் நோக்கம் என்ன? செயலற்ற கணக்குகளை மூடுவதன் மூலம் மோசடி மற்றும் அதன் தவறான பயன்பாடு தொடர்பான அபாயங்கள் குறைக்கப்படும். செயல்படாத கணக்குகளை மூடுவதன் மூலம் வங்கிகள் தங்கள் மேலாண்மையை மேம்படுத்திக் கொள்ளும். புதிய விதியின் மூலம் வாடிக்கையாளர்கள் நோ your customer அதாவது கேஒய்சி அப்டேட் செய்ய இணைய வங்கி சேவையின் பயன்பாடு அதிகரிக்கும். புதிய விதியின் மூலம் வாடிக்கையாளர்களின் கேஒய்சி விவரங்களை தொடர்ந்து அப்டேட் செய்ய உதவும். வங்கி கணக்குகள் தொடர்ந்து செயல்பட என்ன செய்ய வேண்டும்? கேஒய்சி விவரங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும். வங்கி கணக்கை செயலில் வைத்திருக்க வழக்கமான பரிவர்த்தனைகளை செய்யப்பட வேண்டும். ஜீரோ பேலன்ஸ் கணக்கு வைத்திருப்பவர்கள் குறைந்தபட்ச தொகையை பராமரிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.